Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். இளம் பெருமான் அடிகள். திருமும்மணிக்கோவை. அந்தணனார் செந்தா செந்தொடை ஒழுக்கமும் அடலோர் பயிற்றும் நின் சுடர் மொழி ஆண்மையும் அவுணர் நன்னாட் டிறைவ னாகிக் குறும் நெடுந்தானைப் பரப்பித் தருக்கன் மால்விடை அடரத்தால் நிமிர்ந்துக்க காச்சின அரவு நாண்பற்றி நீயோர் நெடுவரை நெளிய வாங்கிச் சுடுகணை எரி நிமிர்த்துத் துறந்த நான்றே. பொய்ந்நீர் உரை செய்தீர் பொய்யோம் பழியெனப் போன பின்னை இந்நீள் கடைக்கென்று வந்தறியீர் இனி செய்வ தென்ன? செந்நீர் வளர்சடைத் திங்கட் பிளவொடு கங்கை வைத்த முந்நீர்ப் பவளத் திறச் செக்கர் ஒக்கும் முதல்வனே பொருளாக யான் இரந்தால் புல்லரிக்கின் போதும் அருணானன் மற்ற தல்லாதார் வேண்டின் தெருளாத பான்மர மான் மறிகை பைங்கட் பகட்டறியான் தான்மரான் பைங் கொன்றை தார். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.